மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள் குறித்து பாஜக கவலைப்படுவதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேட்டி. கோவை விமான நிலையத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திருச்சியில் என்ஐடி கல்லூரி வளாகத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தல் குறித்த கேள்விக்கு, உலகில் எந்த மூலையிலும் இது போன்ற பாதகம் ஏற்பட்டாலும் அது கண்டிக்கத்தக்கது. அரசுகள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும். அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். தமிழகத்திற்கு நியாயமாக தர வேண்டியதை கூட ஒன்றிய அரசு தர மறுக்கின்றார்கள். முதல்வர் கடிதம் எழுதினார். எங்களை போன்றவர்கள் தனிப்பட்ட முறையில் கோரிக்கை வைக்கின்றோம். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் காட்டக்கூடாது. தமிழகம் சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலம். பல துறைகளில் முன்னிலை வகிக்கின்றோம். வட மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது பல வகைகளில் முன்னிலையில் இருக்கின்றோம். மாற்றுக் கட்சி என்ற மனநிலையுடன் ஒன்றிய அரசு பார்க்கின்றது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. கொல்கத்தா விவகாரத்தில் ஒன்றிய அரசு அக்கறை காட்டுவதில் தவறில்லை. மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்கள் குறித்து பாஜக கவலைப்படவில்லை. உள்துறை அமைச்சர் இது குறித்து அறிக்கை கூட சமர்ப்பிக்கப்படவில்லை. நாட்டு மக்கள் இந்த ஒன்றிய அரசின் செயல்பாடுகளை பார்த்து எடை போட வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து, கொள்கை இருக்கும். அரசாங்கத்தை நடத்துபவர்களுக்கு சில கடமைகள் இருக்கும். அந்த வகையில்தான் பழனி முருகன் மாநாட்டை பார்க்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவர்கள் வரலாம், வரக்கூடாது என நினைக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் கட்சி ஆரம்பிக்கும் உரிமை உண்டு. தமிழக அரசு தன் கடமையை சரியாக செய்கின்றது. பல குறியீடுகளில் முதலிடத்தில் இருக்கின்றோம். உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவில் சராசரியை விட அதிக அளவில் உயர்த்திருக்கின்றோம். தமிழ்நாடு ஒன்றிய அரசுடன் பிரச்சனை இல்லை. கடமைகளை செய்ய உரிமைகளை எதிர்பார்க்கின்றோம், போராடுகின்றோம். ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார்.
யாருக்கும் கிடையாது. வரலாம், மக்கள் தீர்மானிப்பார்கள், அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார், இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை. இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு. நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம். விருப்பம் இருந்தால், செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம். அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள், காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள்.
அதே போல் மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக இல்லாமல் பல்வேறு திட்டங்கள் வந்து தொடர்புடைய வராமல் போகுது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இணக்கமாக இல்லைன்னு சொல்லாங்க. முதல்ல நான் சொன்னேன், தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது. அதனால்தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம், வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம். அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம். இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது. ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை, கடமையை செய்கிறோம், உரிமைகளை எதிர்பார்க்கிறோம், கேட்கிறோம், போராடுகிறோம். ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி, நாட்டு மக்களும் சரி.